இறைவன் மீது சத்தியமா நாங்க சோர்ந்துட்டோம். எங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. நாங்க சோர்ந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் போய் நாங்க சோர்ந்துட்டோம். அல்லாஹ், நாங்க எங்க போவோம்? எங்களால எங்க போக முடியும் யா அல்லாஹ்? எங்க உயிரை எடுத்துரு அல்லாஹ். எங்க பக்கம் யாருமே நிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அரபு நாடுகள்லாம் எங்க போனாங்க? இந்த அரபு நாடுகள்லாம் எங்க போனாங்க? எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. யாராவது பாக்குறீங்களா எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு? எங்க எல்லாரையும் பிரிச்சுட்டாங்க. எங்களால முடியல யா அல்லாஹ். யாருமே எங்களை கண்டுக்கல. யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இல்ல.
تعبنا والله تعبنا، بكفي اللي بيصير فينا، والله تعبنا. كل يوم من مكان لمكان، كل يوم من مكان لمكان، وين بدنا نروح يا رب؟ وين بدنا؟